பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக எல்லாருமே சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இது புரட்டாசி மாத பலன்கள். இன்னைக்கு பார்க்க போறது புரட்டாசி மாத பலன்கள். பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள். மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்பட போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள். குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி ஏற்பட போகின்றது இந்த புரட்டாசி மாத பலன்கள். அதே நேரம் பணம் பணம் பதவி கொட்டும், பணம் பதவி கொட்டும் புதன் சுக்கிரனின் பரிவர்த்தனையாகக்கூடிய புதன் சுக்கிரன் பெயர்ச்சி. ஆக இத்தனை யோகங்களும் ஏற்படுகின்ற இந்த புரட்டாசி மாத பலன்களை மிகவும் அற்புதமாக பார்க்க போகின்றோம். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப இது எல்லாமே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் ஏற்பட போகின்றது. அத்தனை யோகங்களையும் சிறப்பான முறையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் ஏற்படுகின்றது. இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகளிலும் மிகவும் முக்கியமாக இந்த புரட்டாசி மாதம் பல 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 யோகங்களை, பல அற்புதமான யோகங்களை, அதிசய யோகங்களை இந்த புரட்டாசி மாதம் பலரின் வாழ்க்கையை புரட்டி போட போகின்றது. ஒவ்வொன்றாக தெளிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பெயர்ச்சியுடைய மூன்று பெயர்ச்சிகளும் ஒவ்வொரு பெயர்ச்சிக்கான விளக்கத்தையும் மிக முக்கியமாக ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன், கிரகங்கள் மூன்று பெயர்ச்சிகளின் ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகின்றோம் இந்த புரட்டாசி மாத பலன்களில். ஆக இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன், இங்கே சொல்லப்படுகின்றது பொது பலன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஒவ்வொருவருக்கும் பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை. கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது என்பதில் மறுக்க முடியாத உண்மை.
ஆக உங்கள் பிரச்சனைகள், உங்கள் வியாபாரம், உங்கள் உத்தியோகம், உங்கள் குடும்ப பிரச்சனைகள், கடந்த காலம் நடந்தது என்ன, ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள் என்ன, இப்போ என்ன பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கிறோம், இந்த பிரச்சனைகளாம் தீருமா, கடன் நிவர்த்தி அடையுமா, நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படுமா, நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்குமா, சொத்து பிரச்சனைகள்லாம் தீருமா, இந்த பொருளாதார ஏமாற்றம், மற்றவரிடம் பணம் கொடுத்து ஏமாற்றப்பட்ட விஷயங்கள், ஏமாந்த விஷயங்கள், ஏமாற்றப்பட்ட விஷயங்கள், திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இது குறையுமா கூடுமா, வாழ்க்கை எதிர்காலத்தில் என்னதான் நடக்கப் போகின்றது, என்னைக்குத்தான் நல்ல யோகங்களை அனுபவிக்கப் போகின்றோம் என்பது எல்லாமே இந்த பிரம்மன் இதெல்லாம் எந்தெந்த காலத்தில் இந்த பிரச்சனைகள் தீரும், எந்தெந்த காலத்தில் என்னென்ன யோகங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்பதை பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது. அதை அறிந்து சரியாக சொல்லக்கூடியது எங்களுடைய கடமை. மாற்று கருத்தே இல்லை. பிரம்மசாஸ்திரப்படி பிரம்மனால் எழுதப்பட்டதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இப்ப புரட்டாசி மாத பலன்கள் நம்ம பார்க்க போறோம். புரட்டாசி மாத பலன்கள் புரட்டாசி 1 முதல் புரட்டாசி 30 வரை இருக்கக்கூடிய புரட்டாசி மாத பலன்களை நாம் சிறப்பாக, துல்லிதமாக, தெளிவாக, உங்கள் மனசு திருப்தியாக இப்படித்தான் நம்ம வாழ்க்கை. அதே நேரம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இது அத்தனை பேருக்கும் சொல்லப்படுகின்ற பொதுவான பலன். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், ஒரு கடகராசிக்கு இப்படி, இன்னொரு கடகராசிக்கு இப்படி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கோங்க, நேரம் ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்குங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. காலம் ஓடிக்கிட்டே போகுது. காலச்சக்கரத்தில் நாமளும் என்னென்னவோ மனசுல சுமந்துட்டு அப்படியே உருண்டுக்கிட்டே இருக்கோம். மனசு உருண்டுக்கிட்டே இருக்கு. மனசு பல குழப்பத்தில், வேதனையில், இது எப்போ நடக்குமோ, அது எப்போ நடக்குமோ, இது ஏன் இப்படி நடக்குது, இப்படி இது ஏன் இப்படி போகுது, அவன் ஏன் இப்படி இருக்கான், நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படியெல்லாம் பல வேதனைகள் சோதனைகளை நம்ம மனசுல சுமந்துட்டே அலையிறோம். வேதனைப்படாதீங்க. கீழே நம்பரை நோட் பண்ணுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, உங்கள் வாழ்க்கையில் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். சரிங்களா? மீண்டும் நல்லா கவனிங்க, தொடர்வோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இந்த புரட்டாசி மாத பலன்களை தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். புரியுங்களா? எல்லா ராசிக்குமே பார்க்க போகிறோம். புரட்டாசி மாத பலன்களை எல்லா ராசிக்கும் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் டிக் பண்ணாமல் பார்க்கணும்.
ஏன்னா பல நல்ல விஷயங்கள், என்னென்ன பிரச்சனை நடந்திருக்கு, என்னென்ன சரியாக போகுது, என்னென்ன யோகங்கள் மாறப்போகுது, என்னென்ன கிரக மாற்றத்தினால் என்னென்ன யோகங்கள் அனுபவிக்க போறீங்க, அதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க போறோம். ஆக நீங்க என்ன செய்ய டிக் பண்ணாம பாருங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆக எல்லா ராசிக்குமே இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்கள் கடகராசி நேயர்களே, உங்களுக்கான புரட்டாசி மாத பலன்கள். வாழ்க்கையை புரட்டு போடுகின்ற ஒரு அதிசயமான அற்புதமான யோகத்தை, ஒரு ஆச்சரியப்படக்கூடிய யோகத்தை, ஒரு பலவித கிரக மாற்றத்தினால் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்படுகின்ற ஒரு யோகம்தான் இந்த புரட்டாசி மாத பலன்கள். அப்படி என்னங்க ஒரு கிரக மாற்றம், அதை பத்தி தெளிவா பார்ப்போம். வரிசையா ஒன்னா சொல்லுவோம். இப்ப தற்போதைய கிரக அமைப்புகள், உங்க ராசிக்கு தற்போதைய கிரக அமைப்புகள் என்னன்னு பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது, 3ஆம் இடத்தில் சூரியன் புதன், 4ஆம் இடத்தில் செவ்வாய், 8ஆம் இடத்தில் சனி ராகு, 12ஆம் இடத்தில் குரு. இதுதான் தற்காலிக கிரக அமைப்புகள். இப்ப இதுல இருந்து 3 முக்கிய கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றப் போகின்றது. முதலில் 1/10/2025, அதாவது புரட்டாசி 15, புரட்டாசி மாதத்தினுடைய 15 நாட்களுக்கு பிறகு புதனாகப்பட்ட உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு போகிறார். புதன் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு போறார். அடுத்ததாக புரட்டாசி 24, புரட்டாசி 24 10/10/2025 அன்று சுக்கிரனாகப்பட்டவன் உங்கள் தனஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகின்றார். 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். அடுத்ததாக மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான குரு பகவான், பாக்கியஸ்தானாதிபதி, கடகராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியான குரு பகவான் இதுவரை 12ஆம் இடத்தில் இருந்தார். 12ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போது உங்கள் கடக ராசியில் உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். சரித்திரத்தில் முக்கிய இடம் பிடிக்கப் போகின்ற முக்கிய யோகங்களை தருகின்ற, உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு திருப்புமுனையாக அமைகின்ற ஒரு சிறந்த யோகமான அமைப்பு. கடக ராசிக்கு அதிச்சார அடிப்பு, அதிச்சார குரு, இதுக்கு பேர் அதிச்சார குரு பெயர்ச்சி என்பது 22, அதாவது புரட்டாசி 22 8/10/2025 என்பது அதிச்சார குரு பெயர்ச்சி. மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகத்துக்கு பெயர்ச்சி அடைகின்றார். இந்த 8/10/2022 புரட்டாசி 22. புரிஞ்சுட்டீங்களா? இதுதான் வந்து கிரக மாற்றங்கள். அப்ப முதலில் சுக்கிரனாகப்பட்டவர் முதல் ஆரம்பத்தில் உங்களுக்கு தனஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரன் கேதுவோடு இருக்கிறார். ஏற்கனவே சூரியனோடு இருக்கும்போது அதனுடைய பலம் வேற. சூரியன் வந்து இப்ப சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு போயிட்டார். இந்த புரட்டாசி மாதம் என்பது கன்னி ராசி தான் சூரியன் இருப்பார். அப்ப சுக்கிரன் கேது, அப்ப சுக்கிரன் கேது இருக்கும் பொழுது மனைவிகளுக்கு சுகவீனத்தை ஏற்படுத்தும், பெண்களுக்கு சுகவீனத்தை ஏற்படுத்தும், வைத்திய செலவுகளை கொடுக்கும். என்னங்க எடுத்தோன்னே இன்னும் அப்படி இப்படி நீங்க வைத்திய அது இல்லை, இருக்கிற விஷயங்கள் காரகத்துவ அடிப்படையில் என்ன பலன் கொடுக்குமோ அதை சில, ஆனா நல்ல யோகங்கள் இருக்குல்ல, சரிங்களா? அப்ப இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதனால் கலசரத்துக்கு சுகவீனம், மனைவிக்கு சுகவீனம், புரிஞ்சுட்டீங்களா? இப்படிப்பட்ட நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம். அதாவது 4 11ஆம் அதிபதி, 4 11ஆம் அதிபதி சுக்கிரன் கேது இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது ஒருபுறம் மனைவிக்கும் பெண்களுக்கும் குடும்பத்தில் இருக்கும் பெண்களுக்கும் சுகவீனத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை. மற்றபடி தனஸ்தானத்தை பொறுத்தளவு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகள் தான். 4 11க்குரிய லாபத்தை கொடுத்து சில விரயத்தை ஏற்படுத்துது. லாபஸ்தானம் தான், 11ஆம் அதிபதி லாபஸ்தானம், அவர் தான் சுக்கிரன். லாபத்தையும் கொடுத்து சில விரைய வைத்திய செலவும் கொடுக்கும். அடுத்து கடகராசிக்கு மூன்றாம் இடத்தில் ஒரு சூரியன் புதன், புரட்டாசி 15 வரை சூரியன் புதனும் சேர்ந்த அற்புதமான யோகம். புதன் ஆட்சி உச்சம் பெறுகின்ற ஒரே இடம் கன்னிராசி தான். அப்ப கடகராசிக்கு இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதனும் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் மிகப்பெரிய உயர்வு ஏற்படும். மிகப்பெரிய உயர்வு, பதவியில் உயர்வு, செல்வத்தில் உயர்வு, கல்வியில் உயர்வு, நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நல்ல யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய, பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய மூன்றாம் இடத்தில் ஒரு கிரகம் வலிமை பெற்றால் மிகப்பெரிய உயர்வுகளை ஏற்படுத்தியே தீரும். பல செல்வங்களை கொடுத்தே தீரும், பல பதவிகளை கொடுத்தே தீரும், பல பேரும் புகழும் கொடுத்தே தீரும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். எதையும் செய்யலாம், தைரியமா செய்யலாம், திட்டமிட்டு செய்யலாம், வெற்றி நிச்சயம். இது புரட்டாசி 15 வரை. அப்புறம் இந்த புரட்டாசி 15க்கு அப்புறம் புதன் என்ன பண்றாரு? நாலாம் இடத்துக்கு போறார். நாலாம் இடத்துல ஏற்கனவே செவ்வாய் உங்களுக்கு 5 10க்குரிய செவ்வாய் அங்க உட்கார்ந்துருக்கார். அதாவது ஒரு கிரகம் 5 10க்குரிய கிரகம் வந்து மேலும் வந்து அந்த 4ஆம் இடத்துல, அதாவது திரிகோணாதிபதி கேந்திரத்தை தொடர்பு கொண்டாலும் சரி, ஒரு கேந்திராதிபதி திரிகோணத்தை தொடர்பு கொண்டாலும் சரி, நல்ல யோகத்தை கொடுக்கும். நல்ல பதவி யோகம், செல்வ யோகம், பூமி யோகம், எல்லா யோகத்தையும் கொடுக்க தான் செய்யும். அப்ப இந்த 3ஆம் அதிபதி புதனாகப்பட்டவன் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி அடைகிறார் புரட்டாசி 15. அப்ப 4ஆம் இடம் வலிமையானார், அதாவது முயற்சி, அதாவது ஏற்கனவே எடுத்த முயற்சிகளை நான் வெற்றியாக ஏற்படுத்துவேன். கல்வி முயற்சிகள், பூமி முயற்சிகள், சொத்து முயற்சிகள், பதவி முயற்சிகள், வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் அனைத்தையும் ஏற்படுத்துவேன் சொல்லி புதன் அடுத்து சுக்கிரன் வீட்டுக்கு 4ஆம் இடமான துலா ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து அங்கு அதற்குரிய பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிருவார் கேந்திர பலத்தோடு. சரிங்களா? சரி, அடுத்ததா இந்த குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு கிரகமாக உங்க 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிச்சார பெயர்ச்சி அடைகிறார். 8/10/2025 அன்று புரட்டாசி 22 அன்றைய தினம் குரு பகவான் அதிச்சார பெயர்ச்சி 3 மாத காலங்களுக்கு இருப்பார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். உங்களுக்கு 12ஆம் இடத்திலிருந்து உங்க ராசிக்கு வர்றார். உச்சம் பெறுகின்றார் புனர்பூச நட்சத்திரத்தின் 4ஆம் பாதத்துல. குருவுடைய அவருடைய சொந்த நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் உச்சம் அடைகிறார் கடகராசிக்கு. ஆக கடகராசிக்கு பாக்கிய அதிபதி, கால புருஷ தத்துவப்படி பாக்கியஸ்தானாதிபதி, காலபுருஷ தத்துவப்படி பாக்கியாதிபதி, கடக ராசிக்கும் பாக்கியாதிபதி. அப்ப மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம், மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நிச்சயமாக கடகராசிக்கு ஒரு புரட்டி போடுகின்ற ஒரு வரலாற்றில் இப்படி ஒரு யோகம் அனுபவிப்பது என்பது மிகவும் கடினம். எதிர்பாராத செல்வ யோகம், எதிர்பாராத பதவி யோகம், ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள், முன்னேற்றங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக ஏற்படும். அதாவது யாரை இதுவரை பார்க்கணும்னு நினைச்சீங்களோ பார்க்க முடியாத ஒரு பதவி, மிகப்பெரிய உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களை பார்த்து அந்த காரியத்தை சாதிக்க வேண்டும். நிச்சயமா அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஒரு அரசியல் இருக்கக்கூடியவர்களோ, ஒரு அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களோ இதுவரை பார்க்க முடியவில்லை அப்படின்னா அதற்கான திட்டங்கள் நிறைவேறவில்லை, நிறைவேறும். அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
திடீரென்று பேரும் புகழும் ஏற்படும், நல்ல பதவி யோகம் ஏற்படும், பிரமாதமா இருக்கு. சரி, இது 3 பயிற்சிகள். அடுத்து சுக்கிரன் என்ன பண்றாரு? கேதுவோட மனைவிக்கும் மற்றவர்களுக்கும் சகோதரிகளுக்கும் மனைவிகளுக்கும் குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு பல உடல் உபாதைகளை கொடுத்தாலும் அந்த சுக்கிரன் புரட்டாசி 24 வந்து கன்னிக்கு பயிற்சி அடைகின்றார். இந்த கன்னிக்கு பயிற்சி அடையும் போது என்ன யோகம் ஏற்படுதுன்னா பரிவர்த்தனை யோகம் வந்துருது. அதாவது கன்னியில் இருக்கிற புதன் சுக்கிரன் வீட்டுக்கு துலா ராசிக்கு. அப்ப சுக்கிரன் புதனோட வீட்டுல கன்னியில புதனோட வீட்டுல சுக்கிரன், சுக்கிரன் வீட்டுல துலா ராசியில புதன், பரிவர்த்தனை யோகம் இதுக்கு பேரு. இந்த பயிற்சி பரிவர்த்தனை யோகமாக மாறுகிறது. இந்த பரிவர்த்தனை யோகத்தால் கல்வி யோகம், தன யோகம், பதவி யோகம், செல்வ யோகம், பேரும் புகழும் அனைத்தும் ஏற்படுகின்ற சிறந்த யோகமாக அமையும். தொழில் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பரிவர்த்தனை யோகம் சாதாரண விஷயம் இல்லை, அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தும். ஆக கடகராசி நேயர்களே, இதுதான் அந்த கிரகம், 3 கிரக மாற்றங்கள். அதுல ரொம்ப முக்கியமான மாற்றம் அதிச்சார குரு பயிற்சி, அதிரடை மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு குரு பயிற்சி. சரிங்களா? ஆக இது கடகராசினருக்கு இது ஒரு பொதுவான பலன். உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு, ரொம்ப நாள் அது நடக்கலை இது நடக்கலை, கல்யாணம் முடியலை, சில பேருக்கு ஏதாவது ஒரு கடன் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், நீண்ட நாள் நடக்கலை அப்படின்ற ஒரு வேதனைகள் இருக்கும். இது எப்ப நடக்கும் சொல்லி பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தை எழுதியிருப்பார். அதை காலபுருஷ தத்துவப்படி எந்த காலகட்டத்தில் அந்த பிரம்மனுடைய தலையெழுத்துப்படி எப்போ உங்களுக்கு சரியாகும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். பிரம்மசாஸ்திரம், பிரம்மனால் படைக்கப்பட்ட பிரம்மசாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில்தான் தவறு ஏற்படுகின்றது. சரிங்க, ஒன்றும் இல்லை. கீழே ஒரு உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்ம எழுதியிருக்காரு, அதை பார்த்தலாம். கீழே நம்பருக்கு நோட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.